முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு வருகின்றது. இலங்கை சுங்கத்தின் நாற்பத்தி ஐந்தாவது பணிப்பாளர் நாயகமாக சீவலி அருக்கொட நியமனம். உணவக உரிமையாளரை நோக்கி துப்பாக்கி சூடு, காரில் வந்த சந்தேக நபர் தப்பியோட்டம். மிகவும் ஒழுக்கமான சாரதிகளை ஊக்கப்படுத்துமாறு சபாநாயகர் கோரிக்கை. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதலில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மருத்துவ பரிசோதனைகளுக்கு பின்னர் சிறைச்சாலை மருத்துவமனை மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் இந்த இடமாற்றம் மேற்கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அன்று குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்ட பின்னர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அரச நிதியை பயன்படுத்தி தனிப்பட்ட பயணமாக லண்டன் சென்றமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். Ranil Wickremesinghe G seventy seven உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட ஹவானாவில் இருந்து நாடு திரும்பும் வழியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு லண்டன் சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த விஜயத்தில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவும் இணைந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் தனது மனைவி தனது பயண செலவுகளை தானே ஏற்றுக்கொண்டதாகவும் எந்த அரசு நிதியும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இருப்பினும் விக்ரமசிங்கே தனது தனிப்பட்ட பயணத்துக்கு அரசு நிதியை பயன்படுத்தியதாகவும் அரசு அவரது மெய்க்காப்பாளர்களுக்கு பணம் செலுத்தியதாகவும் சிஐடி குற்றம் சாட்டியது. இந்த நிலையிலேயே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை சுங்க திணைக்களத்தின் புதிய பணிப்பாளர் நாயகமாக சீவலி அருக்கொட இன்று முதல் நியமிக்கப்பட்டுள்ளார். இதன்படி இலங்கை சுங்க திணைக்களத்தின் நாற்பத்தி ஐந்தாவது பணிப்பாளர் நாயகமாக சீவலி அருக்கொட நியமிக்கப்பட்டுள்ளார். சீவலி அருக்கொட இலங்கை சுங்க திணைக்களத்தின் ஊடக பேச்சாளராகவும் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாத்தறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை வீதி பகுதியில் காரில் வந்த ஒருவர் உணவக உரிமையாளரை நோக்கி துப்பாக்கி சூடு நடாத்திவிட்டு தப்பி ஓடியுள்ளார். நேற்று இரவு இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான உணவக உரிமையாளர் துப்பாக்கிதாரியுடன் மோதலில் ஈடுபட்ட நிலையில் சந்தேக நபர் தப்பி ஓடியுள்ளார். துப்பாக்கி சூடு நடந்த இடத்தில் கை துப்பாக்கி ஒன்று, நான்கு தோட்டாக்கள் மற்றும் வெற்று ரவைகள் கண்டெடுக்கப்பட்டன. துப்பாக்கி சூட்டுக்கான காரணம், சந்தேக நபர் பற்றிய தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அண்மையில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அவர்களை நாடாளுமன்றில் சந்தித்தார். இதன்போது சபாநாயகர் போலீஸ் மா அதிபருக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். அரசியலமைப்பு பேரவையின் ஒருமித்த தீர்மானத்துக்கு அமைய முழுமையான வெளிப்படைத்தன்மையுடன் இந்த நியமனம் இடம்பெற்றிருப்பதாக சபாநாயகர் தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய எந்தவொரு அரசியல் செல்வாக்குமின்றி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டமை குறித்து தான் மகிழ்ச்சி அடைவதாகவும் அது தனது உத்தியோகபூர்வ கடமைகளை சிறப்பாக செய்வதற்கு சாதகமான சூழலை உருவாக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. வீதி விபத்துக்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. மிகவும் ஒழுக்கமான முறையில் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை கண்டறிந்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என சபாநாயகர் முன்பு விடுத்த கோரிக்கையை நடைமுறைப்படுத்த தயாராக இருப்பதாக போலீஸ் மா அதிபர் இங்கு தெரிவித்தார். இத்திட்டத்தின்படி சாரதிகளின் பயணம் தொடங்கும் இடத்திலிருந்து அவர்கள் முடிக்கும் இடம் வரை அவர்களின் வாகனம் செலுத்தும் முறைகள் குறித்த தொடர்ச்சியான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு ஒழுக்கமான முறையில் வாகனங்களை செலுத்திய சாரதிகள் அந்த இடத்திலேயே பாராட்டுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு சாரதிகளை ஊக்குவிக்கும் திட்டத்தின் மூலம் ஒழுக்கம் நிறைந்த சாரதிகளை உருவாக்கி வீதி விபத்துகளை குறைத்து உயிரிழப்புகளை தடுக்க முடியும் என்றும் இத்திட்டத்தை விரைவில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் சபாநாயகர் இங்கு நினைவு கூர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் மறைந்த ஸ்தாபக தலைவர் ஷேக் சயீத் பின் சுல்தான் அல் நஹ்யான் நினைவாக ஒரே நேரத்தில் இருபது ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் நிகழ்வு புத்தளம் பாலாவி நாகவில்லு ஒயிட் திருமண மண்டபத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி சலீம் மஷூக் தலைமையில் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீனின் வேண்டுகோளின் பேரில் O H R D அமைப்பு ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வுக்கு ஷேக் முகமது பதா அலி அப்துல்லா அல் ஹயா அனுசரணை வழங்கினார். இந்த நிகழ்வின் முக்கிய விருந்தினராக இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் காலித் நாசர் அல் அமரி, பிரதம அதிதியாக பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர்களாக போலீஸ் சேவை ஆணைக்குழு உறுப்பினர் ஏ எம் இல்லியாஸ், வர்த்தக பிரமுகர்களான D L M Nawaz, F R Abdul Sattar, Mohammed Iqbal Sattar, Iftikhar Sadiq, Ameen Baila, நாடாளுமன்ற உறுப்பினர் முத்து வாபா, புத்தளம் நகரசபை முதல்வர் மற்றும் வைத்தியர் மரீனா தாகா உள்ளிட்ட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். திருமண தம்பதிகளுக்கான உதவிகள் திருமண செலவுகளுடன் சேர்த்து ஒவ்வொரு தம்பதியினருக்கும் மூன்று லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. கொழும்பு மேமன் சங்க வர்த்தக பிரமுகர்கள் தொழிலதிபர் டி எல் எம் நவாஸ் மற்றும் ரிஷாத் பதியுதீனின் பாரியார் உட்பட பலரும் தம்பதிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் இருபது உலாமாக்கள், திருமண பதிவாளர், தம்பதிகளின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். கலாநிதி அஷ்ஃபேக் எல் எம் முஃப்ராக் மதனியின் திருமண தம்பதிகளுக்கான மார்க்க சொற்பொழிவும் அல்ஹாஃபில் ரியாஷின் சிறப்பு பிரார்த்தனையும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் ஏற்பாட்டு செயலாளராக அகில இலங்கை ஒய் எம் எம் ஏ அமைப்பின் முன்னாள் தேசிய தலைவர் ஷஹீத் எம் ரிஷ்மி செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.